Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அரியலூரில் வந்துட்டு வார இறுதி நாட்கள் வந்து எப்படி போகும்னு பார்த்தீங்கன்னா, அரியலூரில் மீதி நாள்லாம் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்க. சண்டே வீக்கெண்டை வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் அரியலூர் மக்கள் வந்துட்டு வீக்கெண்டில் தான் வந்துட்டு ரொம்ப சிறப்பாக வந்து வேலைகளை வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா, அரியலூரில் வந்துட்டு சண்டே அன்னைக்கு தான் வந்துட்டு எல்லா மார்க்கெட்டும் ஓப்பனாக இருக்கும், எல்லா கடைகளும் வந்து ஓப்பனாக இருக்கும். ஆனால் சாட்டர்டே வந்துட்டு எல்லா கடைகளும் க்ளோஸாக இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அரியலூரில் வந்துட்டு மிளகா வந்துட்டு எக்ஸ்போர்ட் பண்ணுற அளவுக்கு வரைக்கும் இங்கே வந்து ட்ரேட் நடந்துகிட்டு இருந்தது. இங்கே இருக்க மிளகா மல்லிக்கு அவ்வளோ வந்து டிமாண்ட் இருந்தது. அரியலூரில் விளைஞ்ச மிளகா மல்லிக்கெல்லாம் டிமாண்ட் இருந்தது. அப்போ வந்துட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு விவசாயிகள்லாம் வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து செல்லிங்க்கு அந்த விற்கிறதுக்கு வருவாங்க. அப்போ விற்க வரும்போது அந்த நாட்களில் வந்துட்டு மிகவும் கூட்டமாக இருக்கிறதுனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, நாங்கள் வந்து வார இறுதி நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமையா இல்லை, எங்களுக்கு வாரம் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கிட்டு சனிக்கிழமை வந்து லீவ் விட ஆரம்பிச்சாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வந்துட்டு மோஸ்ட்லி நிறைய கடைகள் வந்து பூட்டியிருப்பாங்க. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா எல்லா கடைகளும் திறந்திருப்பாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து அப்படி நடந்த வியாபாரம் எப்படி சொல்கிறதுன்னா, விவசாயம் வந்து அந்த அளவுக்கு நடந்திருக்கு. இங்கே மார்க்கெட் கமிட்டின்னு இருக்கும். நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கமிட்டியே இருக்கும். அந்த கமிட்டியில் வந்துட்டு அவ்வளோ கூட்டம் இருக்கும். அந்த ஞாயிற்றுக்கிழமையிலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும். மக்கள் வந்துட்டு மிளகா மல்லிகளை வந்து கொண்டு வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே காசை வாங்கிட்டு வந்துட்டு அந்த காசை வச்சு இங்கே வந்து தேவையான பொருட்களை வந்து வாங்கிட்டு போவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காரணத்தினாலே வந்துட்டு ஒரு நேஷனலைஸ் பேங்க் வந்துட்டு அரியலூரில் வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்து அவங்களுக்கு ஒர்க்கிங் டேவாகவும் சாட்டர்டே வந்து லீவாகும் அப்படின்னு சொல்லி சொல்லி எனக்கு கேள்விப்பட்டது இருக்குது. ஆனால் வந்துட்டு அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு எனக்கும் தெரியல. அதை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவங்க அரியலூரில் இருந்தீங்கன்னா இது வந்து உண்மையான்னு சொல்லி சொல்லுங்கள். ஒரு இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் தான் சொல்லி சொல்கிறாங்க. அந்த பேங்க் வந்துட்டு சண்டே வந்து செயல்பட்டுச்சவும் நான் சனிக்கிழமை வந்து லீவ் விட்டதாகவும், அப்புறம் நாளடைவில் வந்துட்டு இங்கே வந்துட்டு விவசாயம் குறைஞ்சதுக்கப்புறம் அது வந்து நான் இல்லாமல் போனதாகவும் சொல்லப்படுது. அதுக்கப்புறம் சாட்டர்டே வழக்கம் போல் சண்டே லீவ் விட்டுட்டு சாட்டர்டே வந்துட்டு ஒர்க்கிங் டேவாக மாற்றிருக்கதா சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அது எப்படிங்கிறது எனக்கும் இன்னும் சரியாக தெரியல, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் தான். ஆனால் இங்கே வந்துட்டு வர்த்தகம் எப்படி சொல்கிறது, இந்த சிமெண்ட் ஃபேக்ட்ரிலாம் வரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க மிளகா மல்லிக்கு அவ்வளோ டிமாண்ட் இருக்கும். ஏன்னா அந்த மிளகா மல்லியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அரியலூரை சுற்றி விளைஞ்ச மிளகா மல்லியெல்லாம் வச்சுருந்தோம்னா அவ்வளோ வாடை அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாலாம் சொல்லுவார். நம்ம ஊர் மிளகா மல்லிக்கெல்லாம் அவ்வளோ டிமாண்ட் இருக்கும்டா, ஃபாரின் வரைக்குமே எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த மண்ணோட வாகு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, ஒரு மண்ணில் வந்துட்டு விளைஞ்சு வந்ததுன்னா அந்த மண்ணோட சக்தி அந்த இதெல்லாம் இருக்குல்ல, நம்ம ஒரு இதில் வந்துட்டு கால்சியம் வந்து நிறையா இருக்கிறதுனால அந்த மிளகா மல்லிக்கெல்லாம் வந்துட்டு அவ்வளோ டேஸ்ட் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த மிளகா மல்லிக்கெல்லாம் வந்து அவ்வளோ டேஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டுச்சு. அதனால வந்துட்டு இங்கே என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, வீக்கெண்டில் வந்துட்டு நிறைய வர்த்தகம் நடந்ததுனால சண்டே வந்து வீக்கெண்டாக இல்லாமல் சாட்டர்டே வந்து வீக்கெண்டாக வச்சுட்டு சண்டே வந்து ஒர்க்கிங் டேவாக வச்சுருப்பாங்க. நீங்கள் மோஸ்ட்லி நகை கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா, அரியலூரில் இருக்க நகை கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே தான் வந்து லீவாக இருக்கும், சண்டே வந்து ஒர்க்கிங் டேவாக இருக்கும். மீதி மே மீதி ஊர்லலாம் திருச்சிலாம் பார்த்தீங்கன்னா சண்டே வந்து ஆஃப் டேக்கு மேலே லீவ் விட்ருவாங்க, எல்லாமே சண்டேலேயே வந்து லீவ் விட்ருவாங்க. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சண்டே வந்து லீவ் கிடையாது, சண்டே வந்து ஒர்க்கிங் ஹவர் ஃபுல்லாக வந்துட்டு எல்லாருமே மக்கள் வந்து நிறைய பேர் வந்துட்டு வந்து இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வார சந்தைன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை தான். நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி வார சந்தை வந்து நடக்கும், அதுவும் ஞாயிற்றுக்கிழமை தான். ஞாயிற்றுக்கிழமை நைட்டுக்கு மேலே வந்துட்டு சில ஊர்லலாம் வந்து ஆள் நடமாட்டமே இருக்காது. ஆனால் இங்கே ஞாயிற்றுக்கிழமை நைட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டமாக இருக்கும். எல்லாரும் வந்து அவங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து சந்தையில் வந்து வாங்கிட்டு போகிற மாதிரி பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்துட்டு நம்ம அரியலூருக்குள்ள வந்துட்டு இப்படி ஒரு ஸ்பெஷல் இருக்குது, இன்றைக்கி தான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலியம் தான் தெரியும்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்து அனுப்பி விடுங்க. இது மாதிரி வந்து ஏன் வந்து சண்டே வந்து இவங்க அரியலூரில் வந்துட்டு இப்படி வந்து ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க, இப்படி வந்து எப்படின்னா விவசாயம் பண்ணி அந்த வந்த பொருளை வந்து எடுத்துகிட்டு வந்து விற்க வந்ததுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமையிலே வந்து அவங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு போன காரணத்தினால தான் வந்துட்டு இங்கே வந்து அரியலூரில் சண்டே வந்து லீவ் இல்லாமல் சண்டே ஒர்க்கிங் டேவாகவும் சாட்டர்டே வந்து லீவாகவும் இருக்குது. இந்த விஷயம் வந்து தெரிய போயிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்து தெரியப்படுத்துங்க, இதனால தான் வந்து சண்டே வந்துட்டு இங்கே வந்து ஒர்க்கிங் டேவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கில் வந்து சொன்ன விஷயம் உண்மையாக இருந்ததுன்னா, யாராவது இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, உங்கள் உங்களுக்கு அரியலூரில் இருந்துட்டு ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருந்ததுன்னா இந்த விஷயம் உண்மையாக இருந்ததுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நானும் தெரிஞ்சுப்பேன். நானும் வந்து இது காதுவாக்காக கேள்விப்பட்டது தான். சனிக்கிழமை வந்துட்டு ஒர்க்கிங் டேவாகவும் சண்டே வந்து லீவு சாரி ச சண்டே வந்து ஒர்க்கிங் டேவாகவும் சாட்டர்டே வந்து லீவாகவும் இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால் எத்தனை வருஷத்துக்கு என்னென்னு எனக்கு எந்த டீட்டெயிலும் கிடைக்கல. நான் நெட்டில் தேடி பார்த்தேன், அந்த மாதிரி எந்த டீட்டெயிலும் கிடைக்கல. அதை கேள்விப்பட்டதுனால தான் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணீங்கன்னா, ஏற்கனவே இருந்தவங்க ஆமாம் இந்த மாதிரி பேங்க் வந்து ரன் ஆனிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா எங்களுக்கும் தெரிய வரும். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்துட்டு அரியலூரில் வந்துட்டு ஏன் சண்டே வந்துட்டு லீவ் இல்லாமல் ஒர்க்கிங் டேவாக இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலில் வந்துட்டு அடுத்த டாபிக் என்ன பேசணும் அப்படிங்கிறத வேணாலும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.